அவனுங்க யாரும் இங்கே இல்லை. எந்திரிச்சு வா, வீட்டுக்கு போகலாம். எந்திரி, எந்திரிச்சு வா போகலாம். நான் அவங்க இருப்பாங்கன்னு கூப்பிட்டு வந்துடா. எந்திரிச்சு வாடா போகலாம். வா எந்திரி, எந்திரிச்சு வா போகலாம். எந்திரி வா போகலாம். நீங்கள் தனியாக இருக்க மாட்டேன், எந்திரி. அவனை காணோம். அவனுங்களாம் எங்கே போயிட்டாங்க? எங்கே போயிட்டாங்க? சின்ன பையன் ஒன்று விட்டுட்டு. ம் எங்கே போயிட்டான் சிவா? சின்ன பையனை இப்படி விட்டுட்டு போயிட்டாங்க. எங்கடா போயிட்டாங்க? இங்கே இருந்துக்கிறியா? நீ ஒருத்தன் இருந்துக்குவியா தோப்பில்? வாடா போகலாம். நீ ஒருத்தன் இருக்க மாட்ட விஜய். வா, அப்புறம் அவங்க வந்து ஒட்டி கூப்பிட்டு வந்து விட்றேன். வா வா போகலாம். எந்திரி எந்திரி எந்திரி. குறவா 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 எந்திரிடா. எங்கடா போயிட்டானுங்க அவனுங்க ஒன்று விட்டுட்டு? எங்கே போயிட்டானுங்க? ஆ குண்டு சட்டியை உருளைக்கட்டையை விட்டுட்டு எங்கே போயிட்டாங்க? உருளைக்கட்டையை விட்டுட்டு உருண்டுகிட்டு இருந்துட்டு போயிட்டானா சிவா? சிவா எங்கே போயிட்டான்? இரு கூப்பிட்றேன், இரு வந்துடுவான் இரு. ம் ம் அந்த வாயை அப்படியே அப்படி ஆடி வாய் அவ்வளோ அழகாக இருக்குது. அவ்வளோ அழகாக அப்படியே திறக்கிற. உன்னையெல்லாம் விட்டுட்டு எங்காவது ஊருக்கு போக முடியுதா? பப்பியெல்லாம் விட்டுட்டு அவங்கெல்லாம் முப்பது நாள் போய் இருந்துட்டு வந்துக்கிறாங்க. எங்கேயாவது ரெண்டு நாள் திருப்பதிக்கு ரெண்டு நாள் போனால் கூட உங்கள் நாய்ங்க நாங்கள் சாப்பாடு போட்டால் சாப்பிட மாட்டேங்குதுங்க அப்படின்னு நாங்கள் ஃபோன் பண்ணுறாங்க. ஐயோ பாவமே அப்படின்னு வரதா இருக்குது. நீலாம் யார் பட்டாலும் திங்கிறதுக்கு என்ன சாப்பாட்டுக்கு என்ன வாசம் அடிக்குது சாப்பாட்டில்? உனக்குலாம் சாப்பாட்டில் வாசம் அடிக்குது. அவ்வளோ கொழுப்பு நீலாம், அவ்வளோ கொழுப்பு உனக்குலாம். கொழுப்பு நெண்டுது, டைப் அடிக்குது கொழுப்பு உனக்கு. நீ என்ன பண்ணுவ? ஏண்டா ரெண்டு நாள் யாராவது சாப்பாடு போட்டால் சாப்பிட்டுட்டு இருந்துக்க மாட்டியா? ஆ அவங்களாம் முப்பது நாள் போனாங்க. பப்பி நம்ம வீட்லேயே தானே இருந்தான். சொல்லு, பப்பி நம்ம வீட்லேயே தானே இருந்தான். அவன் எங்கேயாவது போனானா? ஏன்டா தூங்கு மூஞ்சி, அவங்க ஒன்றும் சாப்பாடு போட்டால் சாப்பிட மாட்டேனியா? உங்கள் விஜயெல்லாம் சாப்பிட மாட்டேங்கிறான் அப்படிங்கிறாங்க. சொல்லு. ம் ம் கண்ணை பாரு, மூஞ்சி பாரு.